ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வேஸ்ட்டான திங்ஸை வச்சு யூஸ்ஃபுல்லான விஷயமா எப்படி மாற்ற போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மள சில பேர் வீட்டில் வந்து ஆர்ஓ வாட்டர் இல்லாதவங்க இந்த மாதிரி can water வாங்குவாங்க. இந்த மாதிரி can water வாங்கும்போது இந்த can water மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லெமன் வந்து எங்காவது சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வாங்கிட்டு வந்தோன்னு வைங்க, அது ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் இருக்க முடியாது. எப்படி தான் நம்ம அதை சேஃபாக வச்சுருந்தா கூட கடைசியில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பழம் வந்து நமக்கு அழுகி போயிடும். அப்படி அழுகுனாலுமே அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, நம்ம பூஜை ஜாமான் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்க தான் போகிறோம். ஆனால் நம்ம ஒரு பழம் கூட அழுகாமல் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செஞ்சோம்னா நமக்கு பழமும் அழுகாது, ச டைம் சேவிங்காகவும் அதே நேரத்தில் வேஸ்ட்டையும் நம்ம யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம எல்லா லெமனையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாட்டர் can மூடி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்மள்ட்ட இந்த லெமன் புழியறது இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம கையால் புழிஞ்சாலும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வாட்டர் can மூடியில் ஒரு முக்கால் அளவுக்கு வர அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். ஏன்னா வழி வழியாக புழிஞ்சோம்னா எடுத்து வைக்கிறப்ப கஷ்டமாயிடும். அதனால் முக்கால் அளவுக்கு புழிஞ்சிக்கிட்டு நம்ம வீட்டில் இந்த வேஸ்ட்டு ஸ்வீட் பாக்ஸு, அப்படி இல்லைன்னா இந்த மஷ்ரூம் வாங்கினோம்னா அதோட பாக்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அது இந்த மாதிரி இருந்தால் அந்த பாக்ஸில் நம்ம இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு புழிஞ்சிட்டு அதை தூக்கி அழகாக அந்த ஸ்வீட் பாக்ஸ் உள்ளார நம்ம வச்சிடணும். நம்ம இப்போ எல்லா லெமனையுமே இந்த வாட்டர் can மூடியில் முக்கால் வாசி அளவுக்கு புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே லெமன் புழியும் போது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் புழிஞ்சால் போதும். ஏன்னா ரொம்ப டைட்டாக புழிஞ்சோம்னா அந்த தோலில் இருக்கிற கசப்பு வந்து அந்த சாறில் இறங்கிடும். ஸோ நம்ம அந்த அளவுக்கு புழியாமல் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் புழிஞ்சால் இல்லை ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் புழிஞ்சாலே போதும். நம்ம இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு இந்த காளான் பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்மள்ட்ட ரெண்டு மூணு ஸ்வீட் பாக்ஸ் இருந்தாலும் நம்ம அது எல்லாத்துலேயுமே இது மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். இந்த மாதிரி லெமன் அரியும் போது நம்ம கீழே ஒரு துணி போட்டுக்கிட்டோம் எப்போவுமே அரியணும். அப்போ தான் இந்த சாறு வந்து கீழே சிந்தினாலும் கரையாகாது தர, இல்லாட்டி வெள்ளை வெள்ளையாக போயிடும். இப்போ இந்த எலுமிச்சை தோலில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இதை தூக்கி அப்படியே குப்பையில் போட வேண்டியதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கிடையாது. இந்த தோலை வச்சு நம்ம இப்போ ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம நிறைய லெமன் அரியும் போது நிறைய தோல் கிடைக்கிது பார்த்தீங்களா. இதை என்ன பண்ணணும், நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி உப்பில் அரிஞ்சு போட்டுக்கிட்டு அழகாக இதை ஊறுகாயாக மாற்றிடலாம். எலுமிச்சை தோலில் ஊறுகாய் போட்டால் எப்படி நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நிஜமாக தோலில் போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் ஜாஸ்தி புளிப்பு இல்லையா, அதுக்கு தக்கன நம்ம உப்பை போட்டுட்டு அதுக்கு லேசாக ஒரு காரம் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கரெக்டான பதத்தில் இருக்கும் ஊறுகாய். நான் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி தூக்கி போடுற தோலில் எப்படி ஊறுகாய் போடலாங்கிற வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அழகாக இதே மாதிரி தூக்கி போடுற தோலில் நீங்கள் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பழைய சாதமாக இருக்கட்டும், இல்லை தயிர் சாதமாக இருக்கட்டும், இல்லை சாம்பார் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அந்த ஊறுகாய். நான் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தோலில் போட்ட ஊறுகாய் தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து நான் நாக்பூரில் இருக்கும்போது போட்டது. இது எப்படியும் ஒரு ஒன்றரை வருஷம்னா தான் ஆகும். கொஞ்சம் கூட கெட்டே போகலை பாருங்கள். இதில் நான் தாளிப்பும் கிடையாது, கொஞ்சம் கூட ஒரு ட்ராப் கூட எண்ணெயும் ஊற்றலை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரெண்டு வேஸ்ட்டை யூஸ்ஃபுல்லாக மாற்றிருக்கோம். வாட்டர் can மூடி, அப்புறம் இந்த எலுமிச்சை தோல் ரெண்டுமே யூஸ்ஃபுல்லான விஷயமா மாற்றிருக்கோம்.
இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு பாருங்கள்.
இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு ஜிஞ்சரை வந்து நான் நசுக்கி போட்டுக்கிறேன். இப்போ இது லேசாக தண்ணியில் அப்படியே வச்சோம்னா இது அழகாக கழண்டு வந்துடும். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீனி போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்து இதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஊற்றி வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அழகாக ஜிஞ்சர் சோடா குடிக்கிற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு நான் உப்பு போட்டு குடிக்கிறதுக்காக. இப்போ வந்து நமக்கு எனக்கு பிடிச்ச அந்த ஜூஸ் கிளாஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இது ரொம்ப ஃப்ரீஸாக இருக்குது. ஸோ இதை லேசாக நம்ம தண்ணியில் இப்படி வச்சோம்னா அழகாக இது அலேக்காக இது கழண்டு வந்துடும். இப்போ இதில் நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ என்கிட்ட ஐஸ் கட்டியில் ஐஸ் கட்டி இருந்தாலும் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ஐஸ் கட்டி போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி குடித்தோம்னா நமக்கு சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த கிளாஸில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒன்று. நான் எப்போவாவது ஹோட்டல் போய் இந்த மாதிரி ஜூஸ் சாப்பிடும்போது இந்த மாதிரி கிளாஸ் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரியே வாங்கியாச்சு. இப்போ அதே கிளாஸில் நம்ம ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கடைக்கு போயிருந்தப்ப இந்த பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். பெரிய நெல்லிக்காயோட நன்மைகள் வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு சொல்லிக்கிட்டே போனோம், அந்தளவுக்கு அதில் நன்மைகள் இருக்குது. நம்ம டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நெல்லிக்காய் நம்ம நிறையா வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருந்தாலும் அது கொஞ்சம் நாளில் மேலே வந்து பிளாக் பிளாக்காக டாட் டாட்டாக போய் வீணாக போயிடும். இப்போ நம்ம நெல்லிக்காயை வந்து ஊறுகாயாக போட்டோம்னா நம்ம ஒரு சாப்பாட்டுக்கோ இது மாதிரி எதுக்கோ தான் சாப்பிட்டு தொட்டுக்க முடியும். நம்ம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம டெய்லி ஒன்று ஒன்று இல்லை நமக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கலாம். எனக்கு வந்து ஊறுகாவாக காரம் போட்டு தாளித்து சாப்பிட்றத விட இது மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம துணியில் தொடச்சி வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்ம நெல்லிக்காயையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஈரம் இல்லாமல் துணியில் தொடச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகு ஜீரகம்லாம் நுணுக்குவோம் இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, குட்டி உரல்னு வச்சுக்கலாம். இந்த குட்டி உரலை எடுத்து இந்த பச்சை மிளகாயை எடுத்து நல்லா போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். ஸ்டீலில் போடக்கூடாது, ஏன்னா ஓட்டை விழுந்துடும். கண்ணாடி பாட்டிலில் வைக்கலாம். பட் இப்போ என்கிட்ட ஸ்டாக் இல்லை கண்ணாடி பாட்டில். இப்போ நம்ம பச்சை மிளகாயை இடித்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். அதில் இந்த நெல்லிக்காயெல்லாம் முழுகிற அளவுக்கு நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கணும், பத்தலைனா கூட திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப உப்பு அதிகமாச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம அதை இடித்து வச்ச பச்சை மிளகாயை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு நெல்லிக்காயாக எடுத்து இதில் ஒரு நசுக்கு நசுக்கிட்டு இந்த தண்ணியில் போட்டுடலாம். நீங்கள் நசுக்கி போடும்போது அந்த நெல்லிக்காய் வந்து வெடித்து கேப் விழுது பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த பச்சை மிளகாய் காரமும் இந்த உப்பு காரமும் உள்ளே சேர்ந்து சாப்பிடும்போது அந்த காரம் உப்பு எல்லாத்தோடும் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியில் எப்போவுமே நம்ம கைப்படக்கூடாது, ஸ்பூனால் தான் எடுக்கணும். ஒரு டென் ஹவர்ஸ்னாவது அது ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் மார்னிங் இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசம், அந்த பச்சை மிளகாவும் அந்த நெல்லிக்காய் உப்புல ஊறின வாசமும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நான் எங்கே சாப்பிட்டேன்னா மருதமலை போகும்போது அங்கே ம படி ஏறும்போது படிகள்லாம் கடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடையில் ஒரு கடையில் தான் நான் அந்த நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்டேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்றத காட்டியிருப்பேன். அப்போது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அப்போவே நினச்சேன் நம்ம வீட்டில் போய் இதே மாதிரியே போட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அதுக்கு எனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிது. இப்போ வந்து நான் கால் கிலோ மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா எப்போவாவது நமக்கு கொஞ்சம் சீப்பாக கிடச்சிதுன்னா நிறையா வாங்கி போடலான்னு இருக்கிறேன். இப்போ நம்ம ஊறுகாயாக போட்டோம்னா நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம இது மாதிரி போட்டுட்டோம்னா நம்ம நினச்ச நேரம்லாம் போய் சாப்பிட்டுக்கலாம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
அது மட்டும் இல்லை, நம்ம ட்ராவலிங்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இது நம்ம ரெண்டு நெல்லிக்காய் ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு போயிட்டோம்னா நம்ம வாயில் போட்டு சப்பிட்டே போனோம்னா வாமிட்டிங்கிறது இருக்காது. அதுவும் நான்லாம் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஏறிட்டு வாமிட் எடுத்த பிறகு தான் நான் டிக்கெட்டே எடுப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வாமிட்டிங் இருக்கும். ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஒன்றே ஒன்று மட்டும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம கை வந்து இந்த தண்ணியில் படவே கூடாது. ரெண்டாவது கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, கெட்டு போகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.